வணக்கம். naamtv365 செய்திகள்.
naamtv365 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது naamtv365 உடனே சப்ஸ்கிரைப் ஷேர் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். பயமுறுத்தும் HMPV புதிய வகை வைரஸ். மீண்டும் ஒரு லாக்டவுன் பயத்தை காட்டும் சீனாவில் வேகமாக பரவி வரும் புதிய வைரஸ் தாக்கம். மருத்துவமனையில் குவியும் நோயாளிகள். உலக நாடுகள் பெருமதிர்ச்சி. நீண்டகால கொரோனா லாக்டவுனுக்கு பின்பு கடந்த 2 வருடமாக மட்டுமே சீன மக்கள் எவ்வித கட்டுப்பாடும் இல்லாமல் நிம்மதியாக செயல்பட்டு வந்தனர். ஆனால் தற்போது சீனாவில் புதிய வகை ஹியூமன் மெட்டாப் நியூமோ வைரஸ் பரவல் அதிகரித்து வருகிறது. குழந்தைகள் மற்றும் முதியவர்களை பாதிக்கும் சுவாச வைரஸான இது சீன மக்களை பெரிய அளவில் சுவாச பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவமனைகளில் குவிந்த வண்ணம் உள்ளனர். அதேபோல தகன கூடங்களிலும் நெருக்கடி அதிகரித்துள்ளதாம். இப்படியிருக்கையில் HMPV புதிய வைரஸ் தொற்று பரவல் மூலம் பலரும் அச்சத்தில் மூழ்கியுள்ளனர். இதுவரையில் சீன அரசாங்கமும் உலக சுகாதார அமைப்பான WHO எந்தவொரு அதிகாரப்பூர்வ எச்சரிக்கையையும் அல்லது அவசர நிலையையும் அறிவிக்கவில்லை என்றாலும் சீனாவில் இருந்து வெளியாகும் செய்திகள் மற்றும் சமூக ஊடகப் பதிவுகள் புதிய வைரஸ் விரைவாக பரவுவதைக் காட்டுகிறது. HMPV virus தொற்று பல்வேறு அறிகுறிகளுடன் வெளிப்படலாம். இந்த அறிகுறிகள் பெரும்பாலும் கொரோனா தொற்று பாதிப்பால் மக்கள் எதிர்கொண்டதைப் போலவே உள்ளது. சீனாவில் இந்த புதிய வைரஸ் பாதிப்பினால் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அதேபோல தகன கூடங்களிலும் நெருக்கடி அதிகரித்துள்ளதாம். மருத்துவமனைகளில் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகின்றன. HMPV virus தொற்று காரணமாக சீனாவில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எனினும் இந்த தகவல் உறுதி செய்யப்படவில்லை. HMPV virus என்பது காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை காட்டும். அதாவது கிட்டத்தட்ட கொரோனாவுக்கு என்ன அறிகுறிகள் இருந்ததோ அதே அறிகுறிதான் இந்த வைரஸ் பாதித்தவர்களுக்கும் காட்டுகிறதா. இந்த புதிய வைரஸ் நோய் பரவலை சீன சுகாதாரத்துறை அதிகாரிகள் உன்னிப்பாக கண்காணித்து வருகிறார்கள். அனைத்து சமூக வலைத்தளங்களில் வைரஸ் அச்சுறுத்தும் படங்கள் மற்றும் வீடியோக்கள் பகிரப்பட்டுள்ளது. சீன மருத்துவமனைகளில் எப்போதும் இல்லாத வகையில் அதிகப்படியான மக்கள் கூட்டம் காண முடிகிறது. இதனால் இந்த HMPV virus குறித்த அச்சத்தை அதிகரிக்கிறது. இதேவேளையில் சீனாவில் தற்போது ஒரே நேரத்தில் இன்ஃபுளுயன்சா, மைக்கோபிளாஸ்மா, நியூமோனியா மற்றும் COVID-19 உள்ளிட்ட பல சுவாச வைரஸ்கள் ஒரே நேரத்தில் பரவி வருவதாகவும் சமூக ஊடக பயனர்கள் கூறுகின்றனர். இதனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரையில் எதையும் உறுதியாக எடுத்துக்கொள்ள முடியாது. சீன பொருளாதாரம் மந்தமாக இருக்கும் இந்த நிலையில் சமீபத்தில்தான் $40 பில்லியன் மதிப்பிலான பொருளாதார ஊக்கத்திட்டத்தை முன்வைத்தது. இத்திட்டம் மூலம் அந்நாட்டின் தொழில்துறை மற்றும் ஏற்றுமதி பெரிய அளவில் மேம்படும் என்று கணிக்கப்பட்ட காரணத்தாலேயே பன்னாட்டு முதலீட்டாளர்கள் சீன பங்குச் சந்தைகளில் ஏராளமான முதலீடுகளை செய்தனர்.
இந்த நிலையில் ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் HMPV பரவல் மோசமான நிலையில் பரவுவதால் மீண்டும் சீனாவில் லாக்டவுன் அச்சம் எழுந்துள்ளது. பன்னாட்டு முதலீட்டாளர்களும் கவலையடைந்துள்ளனர். கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 16 தேதி முதல் 22 தேதி வரையிலான காலகட்டத்தில் ஏராளமான சீன மக்கள் இந்த HMPV virus மூலம் சுவாசத் தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சீன அரசால் இதன் தற்போதைய நிலைமை குறித்து தெளிவாக வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சீன அரசு மற்றும் உலக சுகாதார அமைப்பு WHO இது குறித்து அதிகாரப்பூர்வ எச்சரிக்கை எதுவும் வெளியிடவில்லை என்றாலும் சமூக ஊடகங்களில் இந்த HMPV virus பரவல் குறித்த பதிவுகள் அதிகரித்து வருகின்றன. HMPV virus பற்றி இந்திய சுகாதார சேவைகள் இயக்குநர் ஜெனரல் டாக்டர் atul goyal அவர்கள் கூறுகையில், கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் வரை எங்கள் சுகாதார மையங்களில் சுவாச நோய் ஆய்வுகளில் HMPV virus குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு எதுவும் இல்லை.
Has been news doing the rounds about a metapneumovirus outbreak in China. Let me be very clear on that count. Metapneumovirus is like any other respiratory virus which causes a common cold.
எனினும் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம் சுவாச நோய்களை பற்றிய கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளது.
And in the very old and the very young, it could cause flu-like symptoms.
இந்திய குடிமக்கள் பீதி அடைய வேண்டாம். மேலும் இருமல், காய்ச்சல், மூக்கு ஒழுகுதல், தொண்டை வலி, மூச்சு விடுவதில் சிரமம், மூச்சுத் திணறல், சொறி போன்ற வழக்கமான சுவாச நோய் தொற்று அறிகுறி இருப்பின் தாமதப்படுத்தாமல் உடனே சிகிச்சை எடுத்துக்கொண்டு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் நிலைமை கட்டுக்குள் இருப்பதாகவும், பருவகால influenza சுவாச நோய் போக்குகளுடன் நாட்டிற்குள் சுவாச நோய்கள் பரவுவதை இந்திய சுகாதார அமைச்சகம் தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும், இந்த வைரஸ் குறித்த முழுமையான தகவல்கள் பெறப்படும் வரை இந்திய மக்கள் பீதி அடைய எந்த காரணமும் இல்லை என்றும் இந்திய சுகாதார நோய் கட்டுப்பாட்டு மையம் வலியுறுத்துகிறது.
However, we have analyzed the data of the respiratory outbreaks within the country. There is no substantial increase in December 2024 data, and no cases which have been reported in large numbers from any of our institutions. One thing I would like to convey to the public is to take the general precautions that we use against all respiratory infections, which means in case somebody has cough and cold, he should avoid coming in contact with a lot number of
இந்த தகவலை அதிகாரப்பூர்வ இந்திய சுகாதார நோய் கட்டுப்பாட்டு மைய வட்டாரங்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தன.
One thing I would like to convey to the public is to take
நாமும் சுற்றுப்புற சூழ்நிலையும் சுகாதாரத்தையும் பேணிகாத்து முன் எச்சரிக்கையாக கவனத்துடன் இருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இணைந்திருங்கள் naamtv365 உடன். மேலும் ஒரு சிறப்பு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் naamtv365 செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.